போர்க்கவசம் மாட்டுனா உள்ளுக்கு எலும்பு தூரமா உடம்பு கவசம் கிடையாது, நிறைய கேப் இருக்குது. ஒரு மூட்டை பஞ்சு, ஒரு மூட்டை பஞ்சை கொண்டாந்து சந்திர செடிஞ்சு விட்டு எலும்புக்கு மேல் செடிஞ்சு விட்டு இந்த பையனுக்கு கண்ணமெல்லாம் ஒடுங்கி போயிருக்குது. உடம்பு இடத்துல வந்து தாடி ஓட்டி விட்டு நிற்கிறாங்க. சிங்கம் சிலிர்த்தது. ஏய், இன்னிருந்து நீ sivaji ganesan தானாரு. இன்னைக்கு வரை கொண்டாட காரணமே சிவாஜிக்கு பெரிய ஒரு பிச்சை பேர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
வளமான சோலைகள் பூத்துக் குலுங்கும் பூமியிலே வாழ முடியாதவர்களை, வாழ வழி தெரியாதவர்களை, வாழ்வதற்கே பிறந்தவர்களை இந்த வங்கத்தில் என்னை வந்ததும் வராதுமா இப்படி வாட்டி வதைக்கவா வேண்டும்? சிங்க திருநாடே, நீ சிறந்தை கோடாக மாறியது எப்போது? வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகமே, நீ சொந்த நாட்டானை சுரண்டது எத்தனை நாளாக? வீர பெண்களை ஏடுகளை எழுதி எழுதி ஏற்றம் பெற்ற என்னருமை பொன்னாடே, நீ வீதிகளிலே விபச்சாரிகளை தெரியவிட்டு உன் விழிகளை மூடிக்கொண்டது ஏன்? ஏன்? வானத்தை முட்டும் மாளிகைகள், மானத்தை இழந்த மனிதர்கள், உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள். ஏ தமிழ்நாடே, இதுதான உன் தலைவிதி. ஐயோ கல்யாணி, நீ மதுரையிலே, நான் மதராஸ் தெருவிலே, ஆதரவற்றவனாக, அனாதையாக, யாரிடம் எதுவும் பேச முடியாத ஊமையாக. இதாங்க பராசக்தி முதல் டைலாக். திருச்சி பொன்மலை பக்கத்தில் சங்கிலியாண்டபுரம்னு ஒரு சின்ன கிராமம் மாதிரி. அவங்க அப்பா பேர் சின்னையா, அவங்க அம்மா பேர் ராஜாமணி அம்மா. இந்த மனிதன் விடுதலை போராட்ட வீரர். அதனால் அடிக்கடி சிறைக்கு போயிடுவார். குடும்பம் கஷ்டப்படும். எஸ் எஸ் வாசன், தமிழ்நாட்டின் தென் தமிழ்நாட்டினுடைய செசில் பி டெம்லி என்று பாராட்டப்பட்ட சந்தைலகா படம் எடுத்த, ஔவையார் படம் எடுத்த எஸ் எஸ் வாசனுடைய அம்மா தெருவிலே இட்லி வித்து இந்த பையனை படிக்க வச்சாங்க. அது கேவலம் இல்லை, அவன் தான் சவுத் இந்தியாவுடைய செசில் பி டெம்லி பேருமான எஸ் எஸ் வாசன். அதுபோலயே நம்ம கணேசமூர்த்திங்கிற சிவாஜியோட அம்மாவும் வீட்டுக்காரர் ஜெயிலுக்கு போனதுனால இட்லி விற்றாங்க. நாலு மாடு வாங்கி பால்காரம்மா, பால்கார ராஜாமணின்னு பேர். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க. கிறிஸ்துவ மிஷினரிஸ் இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே மட்டும் பந்தல் போட்டுருவாங்க, நாலு பக்கம் திறந்த வழி. அந்த பந்தல் கடையில் மத்தியானம் சோறு போடுறோம், பசங்க வீட்டுல அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டு மத்தியானம் சோறு போடுறான்னு சொல்லி பசங்கள்லாம் வர சொல்லி அங்கே ஆனாவனா சொல்லி கொடுத்து அதில் படித்தவன் இந்த கணேசமூர்த்தி. சாதி பிரச்சனையை ஓங்கி சொல்லக்கூடிய கதைன்னு ஐயோ தெரியாமல் அண்ணா கிட்ட மாட்டிட்டோமேன்னு தடுமாறுறாரு. அப்போது திராவிட நாடுங்கிற அண்ணா பத்திரிகையில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்த்துட்டு ஒரு பையன், எலும்பு தூரமாக கணேசமூர்த்தின்னு ஒரு பையன். அந்த பையனை கூப்பிட்டுங்க, வாடா தம்பி, டேய் நீ நீ நடிகன் தானே, இந்தா இதை படின்னு சொல்லி தொண்ணூறு பக்கம் டயலாக் கொடுத்து நீ படி, மூணு நாள் படிச்சு பாரு, முடியல பேக்ரவுண்ட் வாய்ஸை சைட்லேருந்து குரலை கொடுத்தா நீ படிச்சு பாருன்னா மூணு நாளில் இந்த பொடி பையன் மனப்பாடம் பண்ணிட்டான். சொல்லி காட்டா சொன்ன உடனே எலும்பு தூரமாக இங்கெல்லாம் வேலை ஆரம்பி தூக்கிட்டு இருக்கு. அந்த டயலாக் மூச்சு வாங்கி சொன்ன உடனே அண்ணா அப்படியே தூக்கி அந்த பையன் சுற்றி ஆனந்த கண்ணீர் விட்டுக்கிறார். இப்போ இந்த பையனுக்கு போர்க்கவசம் மாட்டுனா உள்ளுக்கு எலும்பு தூரமா உடம்பு கவசம் கிடையாது, நிறைய கேப் இருக்குது. ஒரு மூட்டை பஞ்சு, ஒரு மூட்டை பஞ்சை கொண்டாந்து சந்திர செடிஞ்சு விட்டு எலும்புக்கு மேல் செடிஞ்சு விட்டு இந்த பையனுக்கு கண்ணமெல்லாம் ஒடுங்கி போயிருக்குது. உடம்பு இடத்துல வந்து தாடி ஓட்டி விட்டு நிற்கிறாங்க. சிங்கம் சிலிர்த்தது, சிலிர்த்தது சிங்கம்.
சினிமாக்காரனே பிடிக்காத பெரியார் டே இன்னிருந்து நீ Sivaji Ganesan தானார். இன்னைக்கு வரை கொண்டாட காரணமே சிவாஜிக்கு நான் பெரிய ஒரு பிச்சை பேர்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
கொங்கு மண்ணிலே எனக்கு முன்பும் பின்பும் பிறந்துள்ள பல்லாயிரக்கணக்கான உடன்பிறப்புகளே, இந்த நிகழ்ச்சிக்கு பெருமை சேர்க்க வருகை புரிந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்களே, பதிப்பாளர்களே, மாணவ செல்வங்களே, ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சு. முன்னாடி எல்லாம் எங் எஞ்சோட்ட ஆளுகள் நிறையா இருக்காங்க. அறுபது வயசு அறுபத்தஞ்சி வயசு உள்ளவங்க, அதை தாண்டினவங்க. நான் வந்து பராசக்தி வரும்போது எனக்கு பத்து வயசு, கூட்டி பார்த்துங்க பரவாயில்ல. இந்த பராசக்தி வந்து தமிழ்நாட்டை புரட்டி போட்ட ஒரு படம் அது. தங்கச்சி பேர் கல்யாணி, மதுரையில் அந்த பொண்ணுக்கு கல்யாணம். அண்ணன்மாருங்க மூணு பேர் பஞ்சம் முளைக்கிறதுக்கு ரங்கூன் போயிருக்காங்க. கல்யாணத்துக்கு செய்தி போகுது. ரெண்டாவது உலக யுத்த காலகட்டம், வெள்ளைக்கார மெட்ராஸ் மேலே குண்டு போடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. டிக்கெட்டு பிரச்சனை ஆகி போகுது. ஒரே ஒரு ஆள் மட்டும் போகலான்னு சொல்கிறாங்க. கடைசி தம்பி குணசேகரனை தான் sivaji ganesan, நீ மட்டும் போயிட்டு வான்னு அனுமதிக்கிறாங்க. கப்பலில் வந்து இறங்குறாரு மெட்ராஸுக்கு. ஐயா அப்படின்னு முதல் டயலாக் வரும். தமிழ்நாட்டில் முதல் கொலை ரொம்ப பிரமாதம்பா அப்படின்னு அப்போவே சிவாஜி கிண்டல் பண்ணுவார். நேராக ஹோட்டலில் போய் தங்குவார். நைட்டில் ஒரு டான்ஸ் நடக்கும். ஓ ரசிக்கும் சேமானேமான்னு பாட்டு வேறு, ரொம்ப பிரமாதம் பாட்டு. அந்த பாட்டு ஆடணுன்னே இந்த ஆள் மயங்கிட்டான், ஊற்றி கொடுத்தா மயக்கிடுச்சு. காலையில் பார்த்தா பணத்தையும் காணோம் பொட்டியும் காணோம், நடு ரோட்டில் விட்டாங்க. அதுக்கு அந்த மனுஷன், இந்த மகான் போன வாரம் இறந்துட்டான். அந்த மகான் முத்தமிழ் அறிஞர் என்னமா எழுதியிருப்பார். இருபத்தெட்டு வயசு எழுதியிருக்கான் சார். மொத்த நாட்டோட யோகியதை பூரா அது சொல்லியிருப்பார். ஐயோ ஏமாந்தேன், எத்தனையோ கஷ்டப்பட்டு கடல் கடந்து வந்தேன், கல்யாணி காலையிலே உன்னை காணலாம், அத்தானை காணலாம், அப்பாவை காணலாம் என்று ஆசை அலைமோதி கிடந்தேனே. நெஞ்சிலே நஞ்சி அள்ளி கொட்டி விட்டாள், கொஞ்சி குலவி கொடுமை செய்து விட்டாள் வஞ்சகி. இதை விட என்னை கொன்றிருக்கலாமே அவள். பஞ்சையாய் பராரியாய் என் தங்கைக்கு இப்படி தரிசனம் தர வேண்டுமா நான்? வறுமை, திருட்டு, வஞ்சகம், விபச்சாரம், எங்கே வற்றாத ஜீவநதிகள் வளைந்தோடும் நாட்டிலே, வளமான சோலைகள் பூத்து குலுங்கும் பூமியிலே வாழ முடியாதவர்களை, வாழ வழி தெரியாதவர்களை, வாழ்வதற்கே பிறந்தவர்களை இந்த வங்கத்தில் என்னை வந்ததும் வராதுமா இப்படி வாட்டி வதைக்கவா வேண்டும்? சிங்க திருநாடே, நீ சிறந்தை கோடாக மாறியது எப்போது? வந்தாரை வாழ வைக்கும் வளமிகு தமிழகமே, நீ சொந்த நாட்டானை சுரண்டும் எத்தனை நாளாக? வீர பெண்களின் ஏடுகளை எழுதி எழுதி ஏற்றம் பெற்ற என்னருமை பொன்னாடே, நீ வீதிகளிலே விபச்சாரிகளை தெரியவிட்டு உன் விழிகளை மூடிக்கொண்டது ஏன்? ஏன்? வானத்தை முட்டும் மாளிகைகள், மானத்தை இழந்த மனிதர்கள், உயர்ந்த கோபுரங்கள், தாழ்ந்த உள்ளங்கள். ஏ தமிழ்நாடே, இதுதான உன் தலைவிதி.
ஐயோ கல்யாணி, நீ மதுரையிலே, நான் மதராஸ் தெருவிலே, ஆதரவற்றவனாக அனாதையாக யாரிடம் எதுவும் பேச முடியாத ஊமையாக. இதாங்க பராசக்தி முதல் டைலாக். எப்போ படிச்சேங்க கேட்குறீங்களா? பத்து வயசில் படித்தேன். பத்து வயசில் படித்தேன், மறக்குமா? இதை எழுதியவர் முத்தமிழர் அறிஞர். அவருக்கு இருபத்தி வயசு, இந்த பையனுக்கு இருபத்தி நாலு வயசு. இப்போ நாம் சொல்ல போகிற சிவாஜி ஒரு சகாப்தம் உரை, இந்த உரையில் அந்த சிவாஜிங்கிற மனுஷன் நம்ம எல்லாம் விட மோசமான குடும்பத்தை பிறந்து படாத பாடுபட்டு சோத்துக்கு வழி இல்லாமல் பல நாள் பட்டினி கிடந்து பல நாடகம்னு ஏறி இறங்கி சினிமாக்கள் எப்படிலாம் அவமானப்பட்டு உச்சத்தை எப்படி சொட்டான் என்பதும், அந்த மகா கலைஞனோடு அவருக்கு தம்பியாக அவருடைய சிஷியனாக அவர் துரோணர், நான் ஏகலைவர், அப்படி தான் கற்றுக்கிட்டேன். அந்த மகா மந்திரோடு எனக்கு கூட தொடர்பையும் இந்த உரையிலே நான் சொல்ல போகிறேன். திருச்சி பொன்மலை பக்கத்தில் சங்கிலியாண்டபுரம்னு ஒரு சின்ன கிராமம் மாதிரி. அவங்க அப்பா பேர் சின்னையா, அவங்க அம்மா பேர் ராஜாமணி அம்மா. இந்த மனிதன் விடுதலை போராட்ட வீரர். அதனால் அடிக்கடி சிறைக்கு போயிடுவார், குடும்பம் கஷ்டப்படும். எஸ் எஸ் வாசன், தமிழ்நாட்டின் தென் தமிழ்நாட்டினுடைய செசில் பி டெமிலி என்று பாராட்டப்பட்ட சந்திரலேகா படம் எடுத்த ஔவையார் படம் எடுத்த எஸ் எஸ் வாசனுடைய அம்மா தெருவிலே இட்லி விற்று இந்த பையனை படிக்க வச்சாங்க. அது கேவலமில்லை, அவன்தான் சவுத் இந்தியாவுடைய செசில் பி டெமிலி பேருமான எஸ் எஸ் வாசன். அதுபோலயே நம்ம கணேசமூர்த்திங்கிற சிவாஜியோட அம்மாவும் வீட்டுக்காரர் ஜெயிலுக்கு போனதுனால இட்லி விற்றாங்க. நாலு மாடு வாங்கி பால்காரம்மா, பால்கார ராஜாமணின்னு பேர். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டாங்க. அந்த ஊரில் கிறிஸ்துவ மிஷினரிஸ் இங்கே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மேலே மட்டும் பந்தல் போட்டுருவாங்க, நாலு பக்கம் திறந்த வழி. அந்த பந்தல் கடையில் மத்தியானம் சோறு போடுறோம், பசங்க வீட்டில் அனுப்பி வைங்கன்னு சொல்லிட்டு மத்தியானம் சோறு போடான்னு சொல்லி பசங்கள்லாம் வர சொல்லி அங்கே ஆனாவனா சொல்லி கொடுத்து அதில் படித்தவன் இந்த கணேசமூர்த்தி. அந்த ஊருக்கு இந்த கம்பளத்தான் சொல்லக்கூடியவங்க தான் கட்டபொம்மன் நாடகத்தை தமிழ்நாடு போல கொண்டு போன பரம்பரை வந்து கம்பளத்தார்னு பேர். அந்த கம்பளத்தார் தெருக்கூத்து போடுறாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்தந்த ஊரில் வந்து அந்த வெள்ளைக்கார சிப்பாய் வேஷத்துக்கு லோக்கலாக ஒரு பையனை பிடிச்சி அந்த வேஷத்தை போட்டு சைடு நிற்க வச்சுப்பாங்க. அந்த மாதிரி சிவாஜி கணேசனுக்கும் அந்த வெள்ளைக்கார சிப்பாய் வேஷம் போட்டு நிற்க வைக்கிறாங்க. அந்த கம்பளத்தால் ஒருத்தர் நடிக்கிற பார்க்குறேன், பார்த்தோம்னா நம்ம சாகிறதுக்குள்ளே கட்டபொம்மன் நடிக்கணும் அப்படின்னு அந்த சின்ன பையன், ஏழு வயசு பையன் ஆசைப்படுறான். இதனுடைய தாக்கம் என்ன ஆகி போகுதுன்னா, அந்த ஊருக்கு யதார்த்தம் பொன்னுசாமின்னு ஒரு நாடகக்காரர் வர்றார். ஒரு நாடகம் நடக்குது. இந்த பையன் என்ன பண்ணுறான், வீட்டில் வந்து அப்பா அம்மாவுக்கு நான் சேர்க்க மாட்டாங்க, நான் அனாதை, எனக்கு யாருமே கிடையாதுன்னு பொய் சொல்லி, அனாதை என்று பொய் சொல்லி யதார்த்தம் பொன்னுசாமி நாடக குழுவிலையும் இந்த பையன் போய் சேர்ந்துக்கிறான். குழு வந்து நேராக திண்டுக்கல் போகுது. அங்கே நாடகம் போடுறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்க, ராமாயணத்தில் சீதை வேஷம், ஏழு வயசு பையன் ராமாயணத்தில் சீதை வேஷம் போடுவான். சீதைக்கு நேரு வில்லு கேட்டு சூர்பனகை, சீதை வேஷம் போடுவான், சூர்பனகை வேஷம் போடுவான். மகாபாரதத்தில் வந்து தேவகி, கிருஷ்ணனை பார்த்தா தேவகி வேஷம் போடுவான், பூதனைன்னு சொல்லிட்டு கிருஷ்ணனை கொல்ல வந்த ராட்சசி, ரெண்டு வேஷம் ஏழு வயசு பையன் போடுவான். இப்படியெல்லாம் போயிட்டு இருந்து ஒரு கட்டத்தில் யதார்த்தம் தொடர்ந்து நாடகம் நடத்த முடியாமல் போகும்போது அது அப்படியே கலைஞமான என்எஸ்கே கையில் போகுது. என்எஸ்கே கை வந்து உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு வாக்கில் அவர் லட்சுமிகாந்தன் கொலை வழக்கில் அவர் சிறைக்கு போயிடுறார். சிறைக்கு போய் ரெண்டு வருஷம் ரெண்டு மாதம் சிறையில் இருக்கார். அந்த டைமில் வேறு வழி இல்லாமல் அந்த நாடகம் கே ஆர் ராமசாமி என்று ஒரு நடிகர்த்தில், இப்போ ஒரு முந்தின தலைமை தான் தெரியும், சின்ன குழந்தைக்கு தெரியாது, கே ஆர் ராமசாமி அவருடைய நாடக குழுவுக்கு அது போய் சேருது. அந்த நாடகத்துலேயும் சிவாஜி நடிச்சிட்டு இருக்கார். இந்த கே ஆர் என்ன பண்ணுறாரு, அண்ணாவுடைய இதய கனி கே ஆர் ராமசாமி அவர்கிட்ட போய் சொன்ன உடனே கே ஆர் ராமசாமிக்கு அண்ணா அவர்கள் வேலைக்காரி ஓரிரவு என்று ரெண்டு நாடகம் எழுதி கொடுக்குறாரு. வேலைக்காரி ஒரு நாடகம் வந்து அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பது ஐம்பதில் அது படமாகுது. அந்த வேலைக்காரி நாடகத்தில் இந்த பையன் கதாநாயகி வேஷம் போடுறான். இதுக்கப்புறமா வந்து நீதி கட்சி ஜஸ்டிஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு ஆங்கில பத்திரிகை நடத்துகிறாங்க. அந்த பத்திரிகையில் ராமசாமி முதலியார் மகாராஷ்டிர சிவாஜி பற்றி ஒரு ஒரு கட்டுரை எழுதுறாரு. அந்த கட்டுரையை படித்து பார்த்துட்டு அண்ணாவுக்கு பெரிய இம்ப்ரெஸ் ஆகி போய் அவர் தான் சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம் அப்படின்னு ஒரு நாடகத்தை அண்ணா அவர்கள் எழுதுறார். அது கொஞ்சம் ஒரு பாப்புலர் நடிகரை போட்டால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு யாருன்னு தேடும்போது அப்போ சிவாஜியால் ஃபீல்டுக்கு வரல, அவர் பிரிண்டிங் மிஷின் ஓட்டிகிட்டு இருக்கிறார் அந்த பையன். எம்ஜிஆர் வந்து துண்டு துண்டாக பண்ணி கொஞ்சம் எம்ஜிஆர் கொஞ்சம் பாப்புலர், எம்ஜிஆர் நடித்தா பெட்டரான்னு சொல்லிட்டு எம்ஜிஆரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எதுக்கு? சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யத்துக்கு. கதையை கேட்குறா, கேட்டோன்னே அவர் நல்லா ஞாபகம் வச்சுக்க, எம்ஜிஆர் கூட காங்கிரஸ்காரர், நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். எம்ஜிஆர் முதல்ல காங்கிரஸ்காரர், ஒரு ஒரு காந்தியோட பக்தர், அகிம்சை போராடக்கூடிய மனுஷர், கடவுள் நம்பிக்கை உள்ளவர். இது வந்து நாத்திக கதை, பகுத்தறிவாளர் பேச உருவாகின கதை இது, நாத்திக சப்ஜெக்ட் இது. சாதி பிரச்சனையை ஓங்கி சொல்லக்கூடிய கதைன்னு உடனே ஐயோ தெரியாமல் அண்ணாக்கிட்ட மாட்டிட்டோமேன்னு தடுமாறுறாரு. நாள் நெருங்கும் போது என்ன பண்ணாங்க, ஜூபிட்டர் பிக்சர்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் ஜூபிட்டரில் ராஜகுமாரி நான் நடிக்கிறதுக்கு சான்ஸ் வருது. இதுதான் சான்ஸ் சொல்லி எம்ஜி சக்கரபாணி அவங்க அண்ணன் அவங்க அண்ணன் சொல்லி அண்ணாக்கிட்ட எப்படியே சமாதானம் பண்ணு, தம்பிக்கு வந்து ராஜகுமார் நடிக்கிறதுக்கு வேஷம் வந்திருக்குது, அதான் போகிறேன்னு அண்ணாக்கிட்ட சொல்லி என்னை எப்படியே கழட்டி விடு அப்படின்னு சொல்கிறார். ஓ போய் சக்கரபாணி அண்ணாக்கிட்ட பேச மாட்டா, பைத்தியக்காரனா என்ன ஒன்பது நாள் தான் இருக்குது, ஒன்பது நாள் இருக்குது, திடீர்னு வந்து வேண்டான்னு சொன்னால் என்னையா பண்ணுறது அப்படின்ட்டு வேறு வழியில் போயிட்டாங்க. அப்போது திராவிட நாடுங்கிற அண்ணா பத்திரிக்கையில் பிரிண்டிங் ப்ரெஸ்ஸில் வேலை பார்த்துருக்க ஒரு பையன், எலும்பு தூரமாக கணேசமூர்த்தின்னு ஒரு பையன். அந்த பையனை கூப்பிட்டுங்க, வாடா தம்பி, டேய் நீ நீ நடிகன் தானே, இந்தா இதை படின்னு சொல்லி தொண்ணூறு பக்கம் டயலாக் கொடுத்து நீ படி, மூணு நாள் படிச்சு பாரு, முடியல பேக்ரவுண்ட் வாய்ஸை சைட்லேருந்து குரலை கொடுத்தா நீ படிச்சு பாருன்னா மூணு நாளில் இந்த பொடி பையன் மனப்பாடம் பண்ணிட்டான். சொல்லி காட்டா சொன்ன உடனே எலும்பு தோலுமை இங்கெல்லாம் வேலை ஆரம்பி தூக்கிட்டு இருக்கு. அந்த டயலாக் மூச்சு வாங்கி சொன்னோடனே அண்ணா அப்படியே தூக்கி அந்த பையன் சுற்றி ஆனந்த கண்ணி பிடிக்கிறார். இதுக்கு பிறகு மெட்ராஸில் பூக்கடை போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் சௌந்தரிய மகால்னு ஒரு ஹால் இருக்குது. அது திராவிட கழகத்தினுடைய ஏழாவது மாநாடு நடக்குது. இந்த மாநாட்டில் இந்த நாடகம் இந்த மாதிரி வந்த கூட்டமெல்லாம் டேய் எம்ஜிஆர் நாடகத்தை நடிக்கலையாப்பா அப்படின்னு. அட அவன் நடிச்சானே நடிக்கட்டினப்பா, அதை புது பையனா புது பையனை பற்றி யாரை கவலைப்படுறாங்க, பெரியார் பேச போகிறாரு, அண்ணா நாடகம் போட போகிறாரு, அதை பார்க்கத்தான் நான் வந்திருக்கிறோம் அப்படின்லாம் போகிறாங்க. இப்போ இந்த பையனுக்கு போர் கவசம் கொடுக்குறாங்க. போர் கவசத்தை மாட்டி அவன் தானே மகாராஷ்டிரா சிவாஜி போகணுமே, போர் கவசம் மாட்டுனா உள்ளுக்கு எலும்பு தூரமாக உடம்பு கவசம் கிடையாது, நிறைய கேப் இருக்குது. ஒரு மூட்டை பஞ்சு ஒரு மூட்டை பஞ்சை கொண்டாந்து சந்திர செடிஞ்சு விட்டு கீழே மேல் செடிஞ்சு விட்டு இந்த பையனுக்கு கண்ணமெல்லாம் ஒடுங்கி போயிருக்குது. ஒடுங்கி இடத்துல வந்து தாடி ஒட்டி விட்டு நிற்கிறாங்க. சிங்கம் சிலிர்த்தது.
சிலிர்த்தது சிங்கம். சினிமாக்காரனே பிடிக்காத பெரியார், டே இன்னிருந்து நீ சிவாஜி கணேசன் தானாரு. இன்னைக்கு வரை கொண்டாட காரணமே சிவாஜிக்கு பெரிய ஒரு பிச்சை பேர் தான்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.